எனது அன்பானவர்களே, படைப்புகளிலேயே முதல் படைப்பு என இயேசுவை பைபிள் அழைக்கிறது. கொலோசேயர் ஒன்று பதினைந்து. சற்று கற்பனை செய்து பாருங்கள், இந்த அண்டம் தோன்றுவதற்கு முன்னரே யெகோவாவின் மகன் வாழ்ந்து வந்தார். அவர் இல்லாமல் எதுவுமே உண்டாகவில்லை என பைபிள் சொல்கிறது. யோவான் ஒன்று மூன்று. ஆகவே யெகோவாவும் அவருடைய மகனும் ஒன்று சேர்ந்து எல்லாவற்றையும் உருவாக்கினர். யெகோவாவுக்கு உணர்ச்சிகள் இருப்பதால் தமது மகன் மரிக்கையில் அவர் அனுபவித்த வேதனையை நாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. கடவுள் தன்னுடைய ஒரே மகன் மேல் விசுவாசம் வைக்கிற யாரும் அழிந்து போகாமல் முடிவில்லாத வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக அவரை தந்து இந்த அளவுக்கு உலகத்தின் மேல் அன்பு காட்டினார் என்று யோவான் மூன்று பதினாறு குறிப்பிடுகிறது. ஆகவே யெகோவா அதை அனுமதித்ததற்கான காரணம் அன்பே. நமக்காக பாடுபட்டு மரிப்பதற்கு தமது மகனை அனுப்பியது யெகோவா தந்த மிகப்பெரிய பரிசு. இதுவரை யாரும் செய்திராத மகத்தான அன்பின் செயல். இந்த பூமியில் உள்ள அனைத்து சிருஷ்டிகளிலும் மனுஷனும் மனுஷியுமே அன்பு காட்ட முடியும். அதன் மூலம் பரலோக தகப்பனை பின்பற்றவும் முடியும். நமது பிரதான குணங்களை அடையாளப்படுத்தி காண்பிக்க பல்வகை சிருஷ்டிகளை யெகோவா பயன்படுத்தியதை நினைத்து பாருங்கள். அன்பின் அடையாளமாக அவரைப் போலவே நம்மை படைத்தார். ஆமேன்.